ஏதாவது செஞ்சு சாப்பிடலான்னு மனசுக்கு ஆசையா இருக்குது. ஆனால் என்ன செய்ய முடியுது? எது செஞ்சு சாப்பிட்டாலும் வெயிட் ஏறிடுவோமோன்னு பயமா வேற இருக்குது. என்னதான் செய்யலாம்? வாய் நம்ம நம்மங்குது, ஏதாவது சாப்பிடலாம்னு தோணுது, சாப்பிட்றதுக்கும் பயமா இருக்குது. என்ன பண்றதுனே தெரியல. வீட்டில் இருந்தா இப்படிதான் தோணிட்டே இருக்கும். நம்ம சில நேரம் கமலாக்காவையும் அந்த ஒத்தரோசாவையும் போய் பார்த்துட்டு வருவோம்.
nettavalli, nettavalli.
அத்தை பக்கத்தாடி தான் தனிக்கிறேன். என்னத்த விஷயம்? எதுக்கு கூப்பிடுறீங்க?
சரி, நீ வீட்டில் இருமா, நான் வந்து போய் 100 நாள் வேலையை வந்துருச்சா என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
அத்தை உங்களுக்கு விஷயமே தெரியாதா? நம்ம ஊரு கிராமமா இருக்கிற மட்டும் தான் நம்மளுக்கு 100 நாள் வேலை. இப்போ வந்துட்டு ஊராட்சியா மாத்திட்டாங்க அத்தை, ஊராட்சியா மாத்திட்டாங்க. அதனால நம்மளுக்கெல்லாம் 100 நாள் வேலை இல்லைங்க அத்தை.
என்னது, 100 நாள் வேலை இல்லையா?
ஆமாங்க அத்தை, ஆமா.
என்ன nettavalli இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறேன்? அந்த வேலையை நம்பித்தானே நான் போய் சேர்த்து வைக்கலான்னு எவ்வளோ ஆசையாக கற்பனையோட இருந்தா இப்படி பண்ணி போட்டாங்களே.
அதுக்கு என்னத்தே செய்ய முடியும்? ஊராட்சியா மாத்திர மட்டும் தான் நம்மளுக்கெல்லாம் 100 நாள் வேலை. இப்பெல்லாம் நிறுத்திட்டாங்கன்னா பாரு.
இல்லை இல்லை, நீ சொல்றது எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் போய் விசாரிச்சுட்டு வரேன்.
அத்தை இந்த வயசான காலத்துல யார் யாருக்கிட்ட நீங்க போய் விசாரிப்பீங்க? நான் போய் விசாரிச்சுட்டு வரேங்க அத்தை, நீங்க உட்காருங்க.
அதுவும் சரிதான். சரி, போய் ஊருக்குள்ள விசாரிச்சுட்டு வா, நான் உட்காந்துருக்கேன்.
வெளியில போலான்னு முடிவெடுத்தாவே மாமியார் ஒரு பிரேக் போட்டுறாங்களே. சரி எப்படியும் சமாதானப்படுத்தி உட்கார வச்சாச்சு, நம்ம வெளியே போவோம்.
என்னம்மா nettavalli யோசிச்சுட்டு இருக்கேன்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யார் வீட்டுக்கு போய் விசாரிக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன், ஞாபகம் வந்துச்சு. சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரேன்.
அட இப்படி பண்ணிட்டு போவாங்களே, இப்போ என்ன செய்யறது ஒன்றுமே புரியலையே. சரி, nettavalli விசாரிச்சுட்டு வரட்டும். தைப்பூசத்துக்கு வீடெல்லாம் பெருக்கி தொடச்சி எல்லா வேலையும் நான் ஒத்தையாலாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்மளுக்கு தான் ரெண்டு புள்ள பொம்பளை பிள்ளை இருக்குதுங்க. ஏதாவது வேலை செய்யுதுங்களா படிக்கிறேன்னு சொல்லிட்டு புக்கை தூக்கி வச்சு அப்படியே உட்காந்துக்குதுங்க. ஏதாவது வேலை சொன்னால் போதுமே, அம்மா எனக்கு பரீட்சை இருக்குது உடனே படிப்பேன், உடனே மிஸ் திட்டுவாங்க அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு வேலையும் செய்ய மாட்டேதுங்க, ஒன்றும் செய்ய மாட்டேதுங்க. எல்லா வேலையும் நானே பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி, இப்போதான் வேலை முடிஞ்சிருக்கு, கொஞ்ச நேரம் அங்கேயும் இங்கேயும் நடப்போம். அட அங்கே ஒத்தரசம் வர மாதிரி இருக்குதே, சரி வரட்டும் பேசுவோம்.
அக்கா என்னக்கா பண்ணுறீங்க?
இப்போதாம்மா வீட்டு வேலை முடிஞ்சது, அதனால தான் கொஞ்சம் காத்தார நடக்கலாமேன்னு வெளியே வந்து நின்றுட்டு இருக்கேன்.
அது ஒன்றும் இல்லைக்கா, ஒரு விஷயத்தை விசாரிச்சுட்டு போகலான் தான் வந்தேன். இந்த வருஷம் நம்மளுக்கெல்லாம் 100 நாள் வேலை இல்லையாமே.
ஆமாண்டி ஆமா, தலைவர் அப்படிதான் சொன்னாரு. என்னன்னா 100 நாள் வேலை நம்ம கிராமம் ஊராட்சியா மாறி போச்சுமா, அதனால நம்மளுக்கெல்லாம் 100 நாள் வேலையை தூக்கிட்டாங்க.
அக்கா இப்போ என்னக்கா பண்ணுறது?
அதை விடுடி, நம்மளுக்கு வேலையா இல்லாம இருக்குது, ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்குவோம் விடு.
100 நாள் வேலையோட சுகம் கிடைக்குமாக்கா?
அதுவும் சரிதான். அங்க தூரத்துல பங்குச்ச மாதிரியே ஒரு ஆள் வந்துட்டு இருக்கிற மாதிரியே தெரியுது எனக்கு.
எங்க? அட பங்குச்ச அக்காதான். என்னக்கா எப்பவும் இல்லாமல் இன்னைக்கு என்ன இந்த வீதி வழியாக வரீங்க?
அது ஒன்றும் இல்லடி, சும்மா தான் வந்தேன். அதோ பாருங்க, nettavalli வந்துட்டா. அப்படி
என்னக்கா என்ன விட்டு போட்டு எல்லாரும் மீட்டிங் போட்டுட்டு இருக்கீங்க போல இருக்கு.
எல்லாரும் இப்பதான் வேலையை முடிச்சுட்டு வெளியே வந்தோமா, அதனால தான் காத்தார பேசிட்டு இருக்கோம்.
ஆமாக்கா, நானும் ஒரு முக்கியமான விஷயத்தை விசாரிக்கலாம் தான் என் மாமியார்கிட்ட நான் போய் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி வந்தேன். என் மாமியார் உடனே நான் போய் விசாரிச்சுட்டு வரேன். உடனே அவங்கள வெளியே விடக்கூடாது, நம்ம போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆயிட்டு வரலாம் தான்க்கா வெளியே வந்தேன்.
ஆமாம் nettavalli, எந்நேரம் வீட்லேயே அடைஞ்சிருக்கிறது. நம்மளுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் வேணாமா? அதை பற்றி யாருமே யோசிக்க மாட்டாங்க.
என்ன வீட்டை விட்டு வெளியே வராத பங்குச்சக்கா இன்னைக்கு வந்திருக்காங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, என் மனசுக்கு கொஞ்சம் சங்கடமான விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டங்காட்டி மனசே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அப்படியே கோயில் மட்டும் கொஞ்சம் நடந்துட்டு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு வந்தேன்.
என்னக்கா உனக்கு சங்கடம்? பையன் ஃபாரின்ல சம்பாரிச்சு பணம் அனுப்புற, அப்படி நீ தோட்டம் வீடு காடோட சந்தோஷமா இருக்கிற, அப்புறம் என்னக்கா உனக்கு கவலை?
ஆமா, என்ன பிரச்சனை பங்கஜம்?
எனக்கு இல்லைக்கா, எங்கள் பக்கத்து கிராமத்தில் ஒருத்தர் தோட்டம் விவசாயம் எல்லாம் வச்சுட்டு நல்லா செழிப்பாக தான் வாழ்ந்தார். அப்புறம் நான் கதையாக சொல்கிற ஒருத்தர் ரோசா இப்படி அப்புறம்னு கேட்குறேன்.
அக்கா நீங்க சொல்லுங்கக்கா, என்ன விஷயம்?
அதாம்மா செழிப்பாக வாழ்ந்தார். அவங்க பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தா அப்படி இந்த ஆன்லைனில் கேம் விளையாடி அவங்க அப்பா அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணி விளையாண்டுருக்கா அப்படி. அதில் அவங்க அப்பா 20 லட்ச ரூபா பக்கம் வச்சுருந்துருக்காரு. அத்தனையும் அபேசாகி போயிருச்சு.
என்னக்கா சொல்ற?
ஆமாப்பானா, இந்த பையன் தெரிஞ்சு விளையாண்டனோ இல்லை தெரியாமல் விளையாண்டனோன்னு தெரியல, அத்தனை காசு அப்படியே போயிருச்சு அதுலேயே.
20 லட்சமா? ஏதாவது கடன் ஏன்னு அடைக்கிறதுக்கு வச்சிருந்தா ஒரு நிலைமை என்ன ஆகுறதுக்கா?
ஆமாண்டி, இப்ப என்ன எப்படி இருக்காரு மனுஷன்?
அதை ஏன்க்கா கேட்குறேன்? என்னடா இது பேங்க்கில் வித்ரா பண்ணலான்னு அவங்க அப்பா போகல இந்த மாதிரி போயிருக்குன்னாரு. அப்புறம் டீட்டெயிலாக விசாரித்து பார்க்கையில தான் தெரிஞ்சது இந்த பையன் விளையாடி தான் இந்த பணமெல்லாம் காணாமல் போயிருக்குன்ட்டு. ஆன்லைனில் இப்படி விளையாண்டு விளையாண்டு பசங்க ரொம்ப கெட்டு போயிட்டு வராங்கக்கா. ஐயோ, அப்புறம் என்னாச்சு? அப்புறம் அவங்க அப்பா போய் அந்த பையன்கிட்ட ஏன்ப்பா இப்படி பண்ணேன்னு சொல்லி கேட்டிருக்கா அப்படி. உடனே அவன் தூக்கு போட போயிட்டானா?
அடடா, என்ன இது? அவங்க அப்பா எதுக்கு இப்படி பண்ண சொல்லி பொறி அடிச்சுட்டாராக்கா?
இல்லைம்மா, அந்த மனுஷனா சாதுமான மனுஷன், எதுவும் அடிக்க மாட்டார், பையனை ஒரு வார்த்தை பேச மாட்டார். ஏன்ப்பா இப்படி பண்ணேன்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே இந்த பையன் இப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டா. எல்லாரும் அடிச்சு பிடிச்சி காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு போய் இப்போ நிதானிச்சு உட்காந்துருக்குறா. அப்புறம் புத்திமதியெல்லாம் எல்லாம் சொல்லி விட்டு வந்திருக்கோம்.
இது என்னது கொடுமையால இருக்குது? ஆன்லைன்ல நானும் விளம்பரமெல்லாம் பார்த்திருக்கேன். இவ்வளவு சம்பாதிக்கலாம் அவ்வளவு சம்பாதிக்கலாம் சம்பாதிச்சவங்க மட்டும் பேசுவாங்க. ஆனா வந்துட்டு பாதிக்கப்பட்டவங்களை மட்டும் இது மட்டும் எதுவுமே காட்டினது கிடையாது.
ஆமாக்கானா, நானும் பார்த்துருக்குறேன். அந்த சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது, விளையாட்டுக்கு அடிமையாயிருவீங்கன்னு ஒரு கிளீன்ஸில் சொல்லுவாங்க. அதை வந்துட்டு கடற்கடான்னு சொல்லிட்டு போயிடுவாங்களுக்கு, நம்மளுக்கு புரியாத மாதிரியே.
அந்த காலத்துல எல்லாம் பந்தயம் கட்டி ஊர் பக்கம் விளையாண்டாவே போலீஸ்காரங்க வந்து பிடிச்சி அடிச்சு வெளுத்து வெளுத்து வாங்கி இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஒரு பயம் இருந்துச்சுக்கா. இப்போ ஆன்லைன்ல பார்த்தோம்னா அவங்களே விளம்பரம் பண்ணி எல்லாம் கூப்பிடுறாங்க. அது மட்டுமா, ஜெயிச்ச ஒரு ஆளை பிரபலப்படுத்துறாங்க, தோத்தவங்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்கள வந்துட்டு விளம்பரப்படுத்தினா அவங்கள வந்துட்டு எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது. இதனால எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்படுது தெரியுமாக்கா?
இதுக்கு நம்ம என்னடி செய்ய முடியும்?
மக்கள் தான்க்கா எல்லாத்துலயும் கவனமா இருக்கணும். இந்த மாதிரி இதுல போட்டா 1000 வரும், 10,000 வரும், 1 லட்ச ரூபா சம்பாதிச்சலாம் சொல்லிட்டு இருக்கிற காசையெல்லாம் இழந்துட்டு குட்டி செவரா நிக்கிறாங்க. லாட்டரி டிக்கெட்ல இப்படிதான் வந்துச்சுன்னு சொல்லி நம்ம நாட்டுல தடை பண்ணாங்க. ஆச்சா, அதை விட மோசம் இந்த கேம் ஓட்டுருக்குதுக்கா.
அதுவும் உண்மைதான் nettavalli.
அதனாலதான்க்கா நம்ம எல்லா விஷயத்துலுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மாதிரி ஆசைக்கெல்லாம் மயங்கிட்டோ இருந்தோன்னு வைங்க, நம்ம அவ்வளவுதான், ஒரே வழியா முடிச்சு கட்டிட்டு போயிருவாங்கக்கா.
நீ சொல்கிறது உண்மைதான் nettavalli. நம்ம பெத்த பசங்களை நல்லபடியாக வளர்க்கணும், நம்மளுக்கு நல்ல நாலு அறிவும் நல்லா தெரியணும்னு நினைக்கல. இந்த மாதிரி இடர்பாடுகள்லாம் இப்போ வர்றதுனால நம்மளுக்கு பயமாக இருக்குது எதிர்காலத்தை நினச்சாவே. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலைங்க்கா.
என்ன பண்றது, எல்லாம் நல்லது கெட்டதையும் நம்ம தான் சொல்லி வளர்க்கணும்.
சரிக்கா, நான் அப்படியே கோயிலுக்கு போயிட்டு நான் அப்படியே வீட்டுக்கு போகிறேன். வரேன் வரேன் nettavalli, வர ஒத்தரோச்சா, வர கமலாக்கா.
என்ன nettavalli பங்குஜா இப்படி பேசிட்டு போகுது?
உண்மைதான்க்கா, நிறைய பசங்க இதுக்கு அடிக்ட் ஆகிட்டே வராங்க. நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். பெத்தவங்க தான் ஃபோன் கொடுக்காம உண்மையில கண்ட்ரோல்ல வைக்கணும்.
அது எப்படிம்மா முடியும்? இப்போ வந்துட்டு கோச்சிங் கிளாஸு அது இதுன்னு இப்போ ஃபோனில் தானே எல்லா ஹோம்ஒர்க்கும் அனுப்புகிறாங்க.
என்ன பண்றதுக்கா, அத்தியாவசியமான தேவைகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்களும் அதிகமா அதிகரிச்சுட்டு வருது. அதுதான் பயமா இருக்கு.
இப்போ பிள்ளைகளை எல்லாத்துலேயும் தப்பிக்க வச்சு வளர்த்துறக்குள்ள போதும் போதும் ஆயிடும் போல இருக்கே nettavalli.
ஆமாம், என் பசங்க கூட ஃபோனும் கைமாவே இருக்காங்க. நான் ஒன்றுமே தான் சுதாரித்து எல்லாத்தையும் பிடுங்கி வச்சு ஆஃப் பண்ணி வைக்கணும்.
ஆமாக்கா ஆமா. சரி, நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாருங்க. எங்க மாமியார் 100 நாள் வேலை இருக்கா இல்லையான்னு கேட்டு வர சொன்னாங்கக்கா.
சரி, 100 நாள் வேலை அந்த கிராமத்து ஊராட்சி மாத்திட்டாங்க, அப்புறம் எப்படி இருக்கும்?
அத நீங்களே வந்து எங்க மாமியார்ட்ட ரெண்டு பேரும் சொல்லுங்க.
அதையே nettavalli, நீயே சொல்ல வேண்டியதானே?
நான் என்னமோ அவங்கள வேலைக்கு போடாம தடுக்கிற மாதிரி இல்லை இல்லைன்னு சொல்ற மாதிரி புரிஞ்சுட்டு தான் அடுத்தவங்களை கேட்க ஓடிட்டு இருக்காங்க. நானும் 10 டைம் சொல்லிட்டேன், உங்களுக்கு மண்டையிலே ஏற மாட்டேது. நீங்களே வந்து சொல்லுங்கக்கா.
சரி வா nettavalli போலாம்.
சரி வரேன் வா.
அத்தை அத்தை,
nettavalli வாமா வா. அட கமலாவும் ஒத்தராசாவும் வந்திருக்காங்களே, வாங்க வாங்க.
நான் 100 நாள் வேலையை பத்தி சொன்னா நம்பலையில, அதனால தான் இவங்களை கூட்டிட்டு வந்தேன். நீங்க நான் விசாரிச்சிருக்கேன் போய் சொல்றேன்னு நினைச்சிட கூடாதுல்ல அத்தை.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஒருத்தருக்கு 4 பேருக்கிட்ட விசாரிக்கிறது நல்லதானே.
அக்கா நீங்களே சொல்லிருங்க.
வெள்ளையம்மா பாட்டி, nettavalli சொல்றது உண்மைதான். நம்ம கிராமத்தை வந்து இப்போ ஊராட்சியா மாத்திட்டாங்களே, அதனால வந்து நம்மளுக்கெல்லாம் 100 நாள் வேலையை நிறுத்திட்டாங்க. என்னது 100 நாள் வேலையை நிறுத்திட்டாங்களா?
ஏன் பாட்டி இப்படி வாயை வச்சிருக்கீங்க? பயமா இருக்குது.
பின்ன என்னடி பண்றது? அந்த வேலையை நம்பித்தான் நான் போயிட்டு சாப்பாடு கட்டிட்டு போவேனா, கொஞ்சம் ஜாலியாக உட்காருவேனா, பேசுவேனா, யார் யாரையாவது வேலையை வாங்குவேனான்னு இருந்தா இப்போ நிறுத்தி போட்டாங்களே.
சரிங்க அத்தை, ரிலாக்ஸ் ஆகுங்க.
பாட்டி சோகமா இருக்காதீங்க, நம்மளுக்கு என்ன வேலையா இல்லாம இருக்குது? ஏதாவது ஒரு சொந்த தொழில் செஞ்சு பொழைச்சிக்கலாம். நீ என்னடி என் பையன் சம்பாதிக்கிற, நான்லாம் எந்த வேலைக்கு போக வேண்டியதில்லை. ஏதோ போன போக்கில் நாலு பேர்த்த வெறுப்பேற்றுமா வம்பு இழுத்தமா நானும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். அந்த என்ஜாய்மெண்ட்ல குறை வந்துருச்சு, அந்த ஃபீலிங்காக இருக்குது எனக்கு.
அடி மாமியா கிழவி, நீ இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கியா?
என்னம்மா nettavalli மருமவளை என்னமோ யோசிக்கிற மாதிரி இருக்கு என்ன பார்த்து.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை.
சரி இருங்க கமலா, ஒத்தரோசா நம்ம மருமக போய் எனக்கு உங்களுக்கெல்லாம் காஃபி போட்டு கொண்டு வருவா, சாப்பிட்டு போங்க.
அட வந்தது என்ன வேலை வைக்கிறாங்க பார்த்தீங்களா? இதுதான்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க பாட்டி, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். நீங்கள் போயிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் காஃபி போட்டு குடிங்க. nettavalli இப்போ தான் வந்தா டயர்டாக தானே இருப்பா. சரிங்க வெள்ளையம்மா பாட்டி, நாங்கள் கிளம்புறோம்.
வரங்க பாட்டி.
அக்கா காஃபி குடிச்சிட்டு போலாமல்ல?
இல்லை nettavalli வேணாம், நீ எங்கள் ஊர் நடந்து தான் வந்த, நீயும் டயர்டாக தான் இருப்ப, நாங்கள் வீட்டில் போய் குடிச்சுக்கிறோம்.
சரிங்கக்கா.
வரேன் nettavalli.
அவங்களுக்கு வேணா வேணாம் போட்டு எனக்கு ஒரு காஃபி தண்ணியை போட்டு வந்து கொடுவே.
அத்தை காலெல்லாம் வலிக்குது, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போட்டு தரேன், நீங்கள் போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க.
ஏதாவது ஒரு சாகு சொல்லிடுறி. சரி எனக்கும் டயர்டாக தான் இருக்கு, நான் போய் படுக்கிறேன்.
ஹலோ உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கையும் சப்ஸ்கிரைப்பையும் போட்டு விட்டுருங்க. அப்பதான் திரும்ப திரும்ப நாங்கள் எல்லாரும் வந்துகிட்டே இருப்போம். நன்றி.